Assalamu alaikum. இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். onionpakoda. இது டீக்கு அப்புறம் வந்து நோம்பு கஞ்சிக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to my channel Jasmine's good vlog. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு ஹாஃப் கேஜி ஆனியனை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் இது கூட ஒரு ஒன்றரை கப் அளவு கடலை மாவு சேர்த்துருக்கேன். அப்புறம் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிருவோம். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், அப்புறம் கொஞ்சமாக அந்த சோம்பு, இதெல்லாம் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. வெங்காயத்துலேருந்து வர தண்ணியே போதும். தண்ணி சேர்த்திங்கன்னா சாஃப்டாயிரும், கிறிஸ்பியாக இருக்காது. ஸோ தண்ணி சேர்க்காதீங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நல்லா உதுத்து விட்டுருங்க. இது ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும், கடையில் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் இப்போ எடுத்துருவோம். இது இஃப்தாருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நோம்பு கஞ்சிக்கலாம் எப்படி தான் இருக்குது பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் கோஸ்லையும் செய்யலாம். கோஸ் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு செய்யலாம். நல்லா தான் இருக்கும் அதுவுமே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய். Assalamu alaikum.